இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மேச ராசி அன்பர்களே, மேசராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் எதிலும் தெளிவான சிந்தனை கொண்ட தாராள மனம் கொண்ட அதிகாரத்துவம் மிக்க ராசிக்காரங்க. அப்பேற்பட்ட மேசராசி நேயர்களுக்கு உங்களுடைய பாக்யாதிபதி மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரு சராசரியான இடத்தில் அமர்ந்தாலும் பாக்கியஸ்தானத்தையே தொடர்பு கொள்கிறார். குருவின் அமர்வை காட்டிலும் குருவின் பார்வை சிறந்தது. அதனாலதான் சொன்னேன், குரு எங்க அமர்ந்தாலும் நன்மைகளை தருவார். ஏன்னா அவர் தவறான இடத்துல அமர்ந்தா கூட ஏதேனும் ஒரு நல்ல பாவகத்தை பார்த்துருவா. அப்படி மூன்று பார்வைகள்ல 5, 7, 9 பார்வையில, சரிங்களா? அந்த விதத்துல மூன்றாம் இடத்தில் அமர்கின்ற குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்கிறார். தனது ஏழாம் பார்வையாக உங்களின் ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். தனது ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்ப பாருங்க, அவர் பார்க்கிற மூன்று இடங்களுமே சிறப்பான இடங்கள். ஆனா அவர் அமர்ந்த இடம் மூணாம் இடம் சிறப்பு கிடையாது, சரிங்களா? அப்போ அமர்ந்த வீட்டை கெடுத்து பார்வை பெற்ற வீட்டை தூக்கி விட போறார். அப்போ அந்த விதத்துல மேசராசி நேயர்களுக்கு கெடுதல்களை காட்டிலும் நன்மைகள் அதிகம் குரு பெயர்ச்சியில அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். அன்பு நண்பர்களே, என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும்? முதல் அமைப்பாக திருமணம் தள்ளி போய்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு கூட திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலம், ஆகச்சிறந்த காலம். அற்புதமான முறையில திருமண அமைப்புகள் கைகூடி வரும். உங்க ஜாதக அமைப்பின்படியும் ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியை நடந்துருச்சுன்னா உறுதியாக திருமணம் முடிஞ்சிடும். ஒரே நேரத்துல 7, 11 ரெண்டு பாவகங்களை தொடர்பு கொள்றார். மறு திருமணத்திற்காக முயற்சித்துக் கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கும் இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த காலகட்டம். 11ஆம் இடம் அல்லது 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்க ஜாதகத்துல போய்கிட்டு இருக்குன்னா இந்த பேரலா இந்த பீரியட்ல மறு திருமணமும் உண்டு. குருநாளே குழந்தைக்கு காரக கிரகம். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சிப்பவர்கள் தாராளமாக இந்த காலகட்டத்துல முயற்சிக்கலாம். அதுவும் ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்றவங்களாம் பிளான் பண்றவங்களாம் இந்த பீரியட்ல தாராளமா பிளான் பண்ணலாம். இரண்டாவது குழந்தைக்கும் நல்ல வாய்ப்பு இருக்கு. உங்க ஜாதக ரீதியா 5ஆம் இடமோ 7ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் இரண்டாவது குழந்தைக்கு நீங்க தாராளமா பிளானிங் பண்ணலாம். தாராளமாக இந்த காலகட்டம் அதற்கு சப்போர்ட் பண்ணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு ஒரு பக்கம் ஏழரை சனி பிற அமைப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதுல கணவன் மனைவி கிடையில கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டம் அதனை கட்டுப்படுத்தும். உங்க குருபெயர்ச்சி உங்களுடைய குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு குருபெயர்ச்சியாக அற்புதமான நிலையில அமையப்பெறுகின்றது.
அந்த விதத்துல இது ஒரு வரவேற்கத்தக்க குரு பெயர்ச்சி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிடணும். சரிங்களா? அதே போல் சமூகத்துல ஒரு நல்ல பொறுப்புகள்ல இருக்கிறவங்க, அந்தஸ்துகள்ல இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு குருபெயர்வாக இந்த குருபெயர்வு அமைகின்றது அப்படிங்கிறது தான் இங்க பலாபலன்கள். சரிங்களா? அதனை அடுத்ததாக உயர்கல்வி இதுதான் படிக்கணும், இந்த படிப்புக்கு தான் நான் போவேன் அப்படின்னு யாராவது பிடிவாதமாக இருக்கீங்க, உங்க இலக்கை நோக்கி கனவு கண்டுகிட்டு இருக்கீங்கன்னா கனவு கண்டுகிட்டே இருங்க. குரு பகவான் மே மாதத்திலிருந்து அதற்கான பலன்களை கொடுக்க ஆரம்பிப்பார். உங்களுக்கு பிடித்த உயர்கல்வியை படிப்பதற்கான ஆகச்சிறந்த வாய்ப்புக்கான காலகட்டம். உங்க ஜாதகப்படியே 9ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட நல்ல தசாபுக்திகளும் போயிடுச்சுன்னா உறுதியாக உயர்கல்வியில ஏற்றம் உண்டு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உயர்கல்வியில் ஏதாவது அரியர்ஸ்லாம் பெண்டிங் இருக்கு, கம்ப்ளீட் பண்ணல கிராஜுவேஷன் இன்னும் அப்படிங்கிறவங்க கூட இந்த இயர் ஸ்டெப் எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு அதை முடிச்சிடலாம். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, தகப்பனார் வழியிலிருந்து சில ஆதரவு உதவி கிடைக்கும், அல்லது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். 5ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்க ஜாதகத்துல போகுதுன்னா உறுதியா அந்த பூர்வீக சொத்து கிட்டும், அதுல ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதனை அடுத்ததாக சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கு யாராவது முயற்சி செய்கிறீங்க, வெளியூர் வெளிமாநிலம் வேலை வாய்ப்புக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக ட்ரை பண்றீங்கன்னா தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த வெளியூர் பயணங்களுக்கு, வெளியூர் இடமாற்றங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பாக அமைகிறது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் யாரேனும் டிரான்ஸ்ஃபர்ஸ்க்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பணியிட மாற்றத்திற்கு அப்படின்னு சொன்னா அந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு பெயர்வாகி போய் வேலை பார்க்கறதுக்கு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. உங்க ஜாதகப்படியே 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்குமானால் அந்த உத்தியோக மாற்றம் உறுதியாக சிறப்பானதாக அமையும், அதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? அந்த விதத்துல இந்த காலகட்டம் நல்ல ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாகவே அமைகின்றது என்பதை அன்பர்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்ததான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ப்ரமோஷனுக்காக வெயிட்டிங்ல இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு, இல்லை நான் உழைச்சிக்கிட்டே இருக்கேன் எனக்கு தொழில் உத்தியோகத்தில் அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த ரெக்கக்னேஷன்ஸ் கிடைக்கும்.
அல்லது பதவி உயர்வுகள் கிடைக்கும். உங்க ஜாதகப்படியும் 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக அந்த ஏற்றங்கள் கை கொடுக்கும். அதுல மாற்றம் இல்லை. அந்த விதத்தில் எனது அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வியாபாரிகள், இவங்களுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்ன அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அற்புதமான ஏற்றங்களையும் கையில 4 காசு வரவையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. ஏழரை சனியில ஒரு பக்கம் விரயங்கள் இருந்தாலும் அதை ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு வருமானம் வந்தே தீரும். அப்போ நீங்க செலவுகளை கொஞ்சம் இழுத்து பிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா வரவுகளை நன்முறையில் சேமிச்சிடலாம். ஏன்னா ஏழரை சனி என்ன வருமானம் வந்தாலும் அதுக்கான ஒரு விரயத்தை ஏற்படுத்தி வச்சுக்கிட்டே இருப்பார். அப்ப நம்ம அதை முறையான விரயமா மடை மாத்திக்கிட்டோம்னா சிறப்பு. அப்போ தொழில் சார்ந்து முன்னேற்றம் உண்டு, உத்தியோகத்திலேயே நல்ல நகர்வு உண்டு, பொருளாதார ரீதியாக கையில 4 காசு வருமானத்திற்கான அமைப்புண்டு. அந்த விதத்தில் அருமை நண்பர்களே, மேசராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் கையில் 4 காசு புழக்கம் ஏற்படுகின்ற அற்புதமான காலகட்டம். அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீண்ட நாளா முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இந்த சொத்தை வைக்கணும், இந்த இடத்த வைக்கணும், இந்த வீட்டை வைக்கணும், ஏதேனும் ஒரு பொருளை விற்கிறதுக்காக கை மாத்துறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஒன்றும் வேலைக்கான பாடு இல்லை அப்படின்னு ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி டயர்டாகி போன நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் அந்த விற்கிறதுக்கான முயற்சிகள்ல வெற்றிகளை பெற்று தந்தே தீரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்க ஜாதகப்படி 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக பெற்றுக் கொடுக்கும், அதுல மாற்றம் கிடையாது. அந்த விதத்துல இது நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது. தாராளமாக முயற்சிக்கலாம். எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து டக்கு டக்குன்னு உதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்கள்கிட்ட இருந்து பொருள் உதவியோ இல்லை ஒரு பேரோ ரெக்கமெண்டேஷன் ஏதேனும் ஒரு உதவிகளுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. உங்க ஜாதகப்படியே 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த உதவிகள் கிடைக்கும், அதுல மாற்றம் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குரு பெயர்ச்சி பலன்கள் பெருவாரியான அமைப்புகள்ல உங்களுக்கு நன்மைகளை தான் தருகின்றது. நீங்க கவனமாக இருக்கணுங்கிறது ரெண்டே ரெண்டு இடம்தான். என்ன வருமானம் வந்தாலும் விரயச்சனி விரயங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். 3ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் எந்த ஒரு செயலையும் நேரடியா எடுத்தோ முடிச்சோ வைக்க விட மாட்டார். ஒரு மனக்குழப்பத்தை உண்டு பண்ணி தேவையில்லாத 3 முறை 4 முறை ஒரு அலைச்சலை ஏற்படுத்துவார். காரிய தடைகள் அல்லது காரிய அலைச்சல் அல்லது காரிய தாமதத்தை ஏற்படுத்துவார். அப்போ எதை செய்தாலும் 1க்கு 2 முறை தெளிவாக சிந்தித்து திட்டமிட்டு விஷயத்துல இறங்கணும். நீங்க பாட்டு இறங்கிட்டீங்கன்னா 12 மணிக்கு முடிக்க வேண்டிய வேலையை 8 மணி நைட் ஆக்கிடுவார்.
வீண் கால விரயத்தை ஏற்படுத்திடுவார், அலைச்சலை ஏற்படுத்திடுவார். அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி வேற எங்கேயும் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு அமர்ந்த இடம் சிறப்பில்லை என்றாலும் பார்த்த இடங்களின் மூலமாக அநேக நற்பலன்களை தருகின்ற ஒரு அமைப்புகள் உங்களுக்கு இருக்கிறார். நன்றாகவே இருக்கும். பொருள் விரயத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். வேற எதற்கும் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்து மேசராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.